இன்னைக்கு காலையில் திங்கக்கிழமைங்க தனக்காவோட தோட்டத்துக்கு வந்துருக்கிறோம். நிறைய வகையான கீரைகள் விட்டுருக்குறாங்க. வாழைக்காட்டுக்குள்ளேயே கீரையும் பயிர் பண்ணிக்கிறாங்க. செங்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, இந்த மாதிரி எல்லா வகையான கீரையும் இருக்குது. அக்காவும் கீரை பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே வாங்க, அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு போய் பார்ப்போம். அக்கா வந்துட்டு காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே தான் கீரை பிடுங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அக்கா, என்ன கீரை பிடுங்கி கொண்டிருக்கிறாய்?
வெந்தயக்கீரை ஈசா.
வெந்தயக்கீரையா?
ஆமாம்.
ஆ, எத்தனைக்கா கட்டு?
கட்டு 10 ரூபா தாண்டா.
என்ன கீரை விட்டுருக்குற?
அரைக்கீரை, சிறுகீரை, வெந்தயக்கீரை, பாலாக்கு, அப்புறம் தண்டுக்கீரை. அவ்வளோதான் ஈசா.
ஆ, சரிக்கா, ஒரு கட்டு எடுத்து காட்டுக்கா. எங்கே வெந்தயத்தை காட்டு. வெந்தயக்கீரை வந்துக்கா நிறைய கேட்பாங்களே சந்தையில்.
இதே.
ஆ, சரிக்கா, சூப்பராக இருக்குது வெந்தயம். வெந்தயக்கீரை எத்தனை நாளைக்கு வரும்?
25 நாள் ஆயிரு ஈசா.
25 நாளா?
ஆமாம்.
ஆ, அனாக்காவோட தோட்டத்துக்கு வந்துக்கிறோம். இங்கே பாருங்க, வாட்டர் ஆப்பிள். இந்த செடியில் வந்துட்டு காய் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. நம்மளும் எல்லா பக்கம் தேடி பார்த்தாச்சு. ஆனால் ஒரு இடத்துல காய் கண்டுபிடிச்சாச்சுங்க. கரெக்டாக வந்து பள்ளத்தோட்டத்தில் எப்படி விட்டுருக்குதுன்னு பாருங்க. எப்படி கண்டுபிடிச்சனா, சூப்பராக கண்டுபிடிச்சிருக்கிறேன்னா. நல்லா இருக்குதா பாருங்க, சூப்பராக இருக்குது. ரெண்டு வாட்டர் ஆப்பிள் ஆட்டம் இருக்குது. அக்காவுக்கு கொடுப்போம். அக்கா, இந்த வாட்டர் ஆப்பிள் எடுத்துக்கோ. இந்த எடுக்கா.
ஆண்டா ஈசா, அழகா இருக்குதா?
சூப்பராக இருக்குதா? சரிக்கா, எனக்கு ஒரு மூணு வச்சுக்கிறேன்.
ஆ, இந்த.
என்ன இருக்கா?
அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, வெந்தயக்கீரை, பாலாக்கு.
பாலாக்கு. சரிக்கா, எத்தனை மணிக்கு சந்தை போகிறது?
1 மணி ஆயிரு ஈசா.
1 மணி ஆயிரு.
1 மணி, 25 நாள் ஆகு ஈசு.
25 நாள் ஆகு.
ஆமாம்.
ம், சரிக்கா. சரி, சந்தை வந்தால் வாங்கிக்கலாம்ல?
சந்தை வந்தா வாங்கிக்கலாம். துடியலூர் வந்துரு, சரியா?
சரிக்கா, காசு பை எடுத்துட்டியா?
ஆ, காசு பையில பூவை எடுக்க முடியுமா? போற போட வேலையா.
சரிக்கா, சரி, பாய்.
பாய்.